அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், இந்திய ஜனநாயக ஜஸ்டிஸ் பார்ட்டி, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், மூவேந்தர் முன்னேற்ற கழகம் ஆக இவர்கள் எல்லாரும் இணைந்து அமைத்திருக்கிறோம். இன்னும் பிற கட்சிகளும் இருக்கிறார்கள். ஆக இந்த கட்சிகள் எல்லாம் இணைந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டணியை அமைத்திருக்கிறோம். இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். 40 நமதே நாளையும் நமதே என்ற பிரதமர் சொன்ன வார்த்தைகள் நிச்சயமாக உண்மையாகும். எங்களது குறிக்கோள் நல்ல திட்டங்களை மக்களுக்கு எடுத்துச் செல்வது. மரியாதைக்குரிய மோடி அவர்களின் நல்ல திட்டங்கள், மரியாதைக்குரிய அண்ணன்கள் இபிஎஸ், ஓபிஎஸ் அவர்களின் நல்ல திட்டங்கள். ஏனென்றால் நல்ல திட்டங்களை கொண்டு நாங்கள் மக்களிடம் செல்கிறோம். எங்களது நேர்மறையான பிரச்சாரமாக இருக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள், ஸ்டாலின், Congress போன்றவர்களின் பிரச்சாரம் எதிர்மறை பிரச்சாரமாக இருக்கிறது. அதை ஒழித்து தமிழகத்திற்கு என்ன நல்லது செய்கிறோம், மறுபடியும் மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும், மீண்டும் மோடி, வேண்டும் மோடி என்பது தாரக மந்திரம்.
பாமக தேமுதிக நிர்வாகிகள் இதுல கலந்துக்கல, இல்ல அவர்களுக்குள்ள என்ன இது கூட்டணியில
இல்லை இல்லை இல்லை, அவங்க ஏற்கனவே இடங்கள் ஒதுக்கப்பட்டு அவர்கள் கையெழுத்திட்டு விட்டார்கள். தயவு செய்து அவர்கள் வரலன்னு உடனே அது வரல. இன்னைக்கு எதிர்பார்க்கப்பட்டவர்கள் ஏற்கனவே இடங்கள் ஒதுக்கி கையெழுத்து இடாத கட்சிகள் தான் இன்னைக்கு எதிர்பார்க்கப்பட்டது. பாமக, தேமுதிக இவர்களுக்கு எல்லாம் ஏற்கனவே தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு கையெழுத்தாகிவிட்டது. பாரதிய ஜனதா கட்சி மட்டும், பாரதிய ஜனதா கட்சி இன்னும் ஒன்று இரண்டு கட்சிகள் மட்டும்தான் கையெழுத்து இடாமல் இருந்தது. அதற்காக நாங்கள் என்ன தொகுதி ஒதுக்கீடுல இன்னைக்கு தான் தொகுதி ஒதுக்கீடு முடிந்து கையெழுத்திட்டு இருக்கிறோம். அதனால் ஏற்கனவே கையெழுத்திட்டவர்கள் இன்னைக்கு வரல. ஆனால் அவர்கள் எல்லோரும் கூட்டணியில் பலமாகவும் சுமூகமாகவும் ஒரு தோழமை உணர்வோடும் இருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஏற்கனவே பாஜக மேல விமர்சனங்கள் வந்து எப்படி நீங்க எதிர்கொள்ள போறீங்க? ஏனென்றால் தொடர்ந்து AIADMK பாஜக இடையே கடுமையான விமர்சனங்களா இருந்திருக்கு மாறி மாறி. அந்த களத்துல நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க? அந்த விமர்சனம் எதிர்கட்சிகள் உட்பட எல்லாரும் வைக்கிறாங்க.
அதாவது விமர்சனங்கள் இல்லப்பா, விமர்சையா போற மக்கள்கிட்ட. விமர்சனங்கள் இல்லாத கட்சி கிடையாது. ஆனா எங்க மேல என்ன விமர்சனம் வைக்க முடியும்? நாங்க எதிர்கட்சிக்கு மேல இலங்கை தமிழர்களை பாதுகாக்கவில்லை, UPA 1, UPA 2 தமிழகத்திற்கு நீங்க எதையுமே செய்யல, ஒரு முரண்பட்ட கூட்டணி அமைத்திருக்கிறீர்கள், இதெல்லாம் எதிர்கட்சியை நாங்க சொல்ல முடியும். ஆனா நாங்க நல்ல திட்டங்கள், நாங்க இன்னைக்கு மோடி அவர்களின் திட்டங்களையும் அண்ணன்கள் இபிஎஸ் ஓபிஎஸ் திட்டங்களையும் எடுத்துக்கொண்டு போனோம் என்றால் அதை சொல்வதற்கே எங்களுக்கு நேரம் போதும். அதனால நான் மறுபடியும் சொல்கிறேன், நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அந்த திட்டங்கள் விமர்சனங்கள்லாம் சொல்லி எல்லாம் சொல்லி ஓய்ந்து போய்விட்டார்கள். விமர்சனங்களும் சரி, எதிர்ப்புகளும் சரி, கருப்பு கொடிகளும் சரி, எல்லாமே ஓய்ந்து போய்விட்டது. இனிமேல் ஓங்கி ஒலிக்கக்கூடியது நாங்கள் தான். இதை மக்கள் நன்றாக புரிந்திருக்கிறார்கள். இது ஒரு மகா கூட்டணி, மெகா கூட்டணி மட்டுமல்ல, வெற்றி கூட்டணி என்பதை நான் இங்கே உறுதி செய்கிறேன். இன்று மாலை எங்களுக்கு அகில பாரத அலுவலகத்தில் மரியாதைக்குரிய மோடி அவர்களின் தலைமையிலும் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களின் தலைமையிலும் மாநில தலைவர்களின் கூட்டம் அங்கே இருக்கிறது. எங்கள் பார்லிமெண்ட் போர்டு கூடுறாங்க. அதில் இப்போ இந்த பட்டியலை எடுத்துகிட்டு மாநில தலைவர் என்ற முறையில் நான் செல்கிறேன். அங்கே எங்களது வேட்பாளர்கள் உறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்படும்.